மாவட்டத்தில் அனைத்து தொழிலாளிகளுக்கும் வீடும் பூமியும் கொடுக்க வேண்டும், சம்பளம் 700 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்று போராட்டங்கள் கடுமையாக்கப்படும் என்று AITUC தலைவர் KP Rajendran கூறினார். மூணாறில் நடைபெற்ற ஜாதா வரவேற்பு கூட்டத்தில் உரையாற்றினார் அவர்.
மூணாறிற்கு வந்த ஜாதா கேப்டன் KP ராஜேந்திரனை தலைவர்கள் கட்சி அலுவலகத்தில் CA Kurian நினைவு மண்டபத்தில் மலர் அஞ்சலிக்கு பின்பு மூணார் பெரியவாரை ஜங்ஷனிலிருந்து ஆரம்பித்த தொழிலாளிகள் பங்கெடுத்த ஊர்வலம் தொடர்ந்து டவுனில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கெடுத்தார். மாவட்டத்தில் எல்லா தொழிலாளிகளுக்கும் வீடும் இடமும் கொடுக்க வேண்டும், சம்பளம் 700 ரூபாயாக உயர்த்த வேண்டும், AITUCயின் இதுதான் லட்சியம் என்றும் அதற்காக இடதுசாரி அரசு என்று கூறினாலும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
തൊഴിലാളികളുടെ തൊഴിൽ വേതനം, തൊഴിലാളികളുമായി ബന്ധപ്പെട്ട മറ്റ് ആനുകൂല്യങ്ങൾ, ESI ഉൾപ്പെടെയുള്ള നമ്മുടെ ആനുകൂല്യങ്ങൾ, ഗ്രാറ്റുവിറ്റി, പ്രോവിഡന്റ് ഫണ്ട്, പ്രസവകാല മെറ്റേണിറ്റി ബെനിഫിറ്റ്, പെൻഷൻ, ഇതൊക്കെ നമ്മളെന്നും ആവശ്യപ്പെടുന്ന കാര്യങ്ങളാണ്. കുറേ നമ്മൾ നേടിയെടുക്കുന്നുണ്ട്, എന്നാൽ പൂർണ്ണമായിട്ടില്ല. അത് നേടിയെടുക്കാൻ കഴിയുന്ന വിധത്തിൽ നമ്മളെ സഹായിക്കുന്ന ഒരു ഗവൺമെൻറ് കേരളത്തിൽ അധികാരത്തിൽ ഉണ്ട്. അപ്പോൾ ഇടതുപക്ഷ ജനാധിപത്യ മുന്നണി സർക്കാരിനോട് വീണ്ടും വീണ്ടും നമ്മളത് ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കണം, നിരന്തരമായി ഇടപെട്ടുകൊണ്ടിരിക്കണം, ശബ്ദമുയർത്തിക്കൊണ്ടിരിക്കണം. അപ്പോൾ ജാഥയും സമരവും പ്രക്ഷോഭണവും മാർച്ചൊക്കെ ഉണ്ടാവും.
தொடர்ந்து ராஜேந்திரன் தலைவர்களும் தொண்டர்களும் வரவேற்பு கொடுத்தனர். CPI மாவட்ட செயலாளர் K Salimkumar, MY Ouseph, Sibi Murali, Valoor Soman MLA, Sathyanesh Sobha, Palanivel, GN Gurunathan, P Muthupandi, advocate T Chandrapal, Jayamadhu உட்பட உள்ள தலைவர்கள், பஞ்சாயத்து பிரதிநிதிகள், மகிழா சங்க தொண்டர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.